அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் ஆர்டிஐ மனு அளிப்பது எப்படி என்று சிறப்பு முகாம் நடைபெற்றது.
உங்க பேர் கொஞ்சம் சொல்லுங்க. கீதா. இப்ப கீதா மேடம் வந்து ஒரு அருமையான கேள்வி கேட்டாங்க.
தலைமை அலுவலகம் சென்னை. மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பிரமுகர்கள், சிறப்பு விருந்தினர்கள்,
செக்ஷன் முதல் முதல்ல எப்படி நீங்க போடணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கல்ல, அதான் இது. இப்போ நல்லா கவனிங்க, இந்த மனு
உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து சிறப்பித்தார்கள். மக்கள் போராளி டாக்டர் வெண்ணையார் ஏ. ரவி B A B L D L L
ஆறு ஒண்ணுல கேட்கறது இது முதல் முதல்ல போறீங்கல்ல, அப்ளிகேஷன் போடுறீங்கல்ல, அந்த அப்ளிகேஷன் போடுறது தான் இது.
நிறுவனர் மாநில தலைவர் அவர்கள்
இதுல அதிகாரியிடம் உங்கள் ரேஷன் அட்டை தொடர்பான
தலைமையேற்று மனுக்களை அளிப்பது எப்படி, பெறுவது எப்படி என சிறப்புற உரையாற்றினார்கள். மேலும் உங்கள் பகுதிகளில் முகாமும் மற்றும் மனுக்களை அளிக்கும் நிகழ்ச்சிக்கு தொடர்பு கொள்ளவும்.
மனு வந்து மேடம் வந்து வேற இடத்துல இருக்குது.
உடன் மாநில பொருளாளர் பி வி செந்தில் முருகன் வழக்கறிஞர் அவர்களும்,
வந்து பழைய கேட்குற அது வேற இடத்துல இருக்குது. நான் இங்கே இருக்கிறேன். அது எந்த இடத்துல கேட்கலாம் சார்?
உட்கார் உட்கார் கடைசி கேள்வியில நான் உங்களுக்கு பதில் சொல்லிடுறேன்.
மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் கே அருள்ஜோதி அவர்களும், மாநில துணைத் தலைவர்
முதல்ல இதை முடிச்சிடறேன். ஏன்னா கேள்வி கேட்டீங்கன்னா நான் இதுல வர முடியாது. இதை கவனிங்க. அதிகாரிகளிடம் உங்கள் ரேஷன் அட்டை தொடர்பான தகவலை ஆர்டிஐ ஆக்ட் மூலம் எப்படி கேட்கலாம் அப்படின்னு நீங்க கேட்கறத இதை எழுதுறோம்.
சே பழனி வழக்கறிஞர் அவர்களும், மாநில சிறப்பு பேச்சாளர் தங்கமணி வழக்கறிஞர் மாநில செயலாளர் அவர்களும், ஜே சகாயரூபி மாநில செயலாளர் மகளிர்
தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு ஒன்றின் கீழ் தகவல் கோருதல் மனு. இப்ப அனுப்புனர் வந்து சுதன், சும்மா ஒரு கற்பனை பேரு, சுதன் போடல, கற்பனை பேரை நாங்கள் கொடுத்துருக்கோம். அண்ணா நகர்ல இருக்காரு, அவருடைய அட்ரஸ் கொடுத்துருக்கோம்.
அவர்களும்,
யாருக்கு கொடுத்துருக்கோம்? பொது தகவல் அதிகாரி பிஐ ஒன் சொன்னோம் இல்லைங்களா, பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆபீசர், அவருடைய மாவட்ட உணவுப் பொருள் விநியோகம் மற்றும் பாதுகாப்பு துறை, அந்த எங்க உங்க டிபார்ட்மெண்ட் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல போட போறீங்க.
மாநில சிறப்பு பேச்சாளர் பூங்கா மோகன் மாநில செயலாளர் அவர்களும், மாநில செயலாளர் வி டி ரவி சிறப்பு பேச்சாளர் அவர்களும், மாநில செயலாளர் ஷாகுல் அமீத் அவர்களும், மேலும் சென்னை மண்டல தலைவர் நேதாஜி சரவணன் ஆர் அவர்களும், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் செயல் வீரர் வி என் ஜெகஜீவன் ராமன் அவர்களும், மத்திய சென்னை மாவட்ட தலைவி எஸ் சோபியா மாதவி வழக்கறிஞர் அவர்களும், மத்திய சென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் எஸ் சுரேஷ்குமார் அவர்களும்,
உங்களுடைய துறை எழுதுறீங்க, எழுதணும்னு போட்டோம், தமிழ்நாடு போட்டோம். நெக்ஸ்ட் போங்க. ரேஷன் அட்டை விண்ணப்பித்தும் இதுவரை வழங்கப்பட்ட வழங்கப்படாததற்கான காரணம் குறித்து தகவல் கோருதல், தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு ஒன்று. இதுல ரெஸ்பெக்டட் சார், அதாவது மதிப்புக்குரிய ஐயா, நான் சுதன், அண்ணா நகர், சென்னையில் வசிப்பவர். நான் இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி மூன்று அன்று புதிய ரேஷன் அட்டைக்காக விண்ணப்பித்துள்ளேன். எனது விண்ணப்ப எண்ணை கீழே குறிப்பிடுகிறேன். எப்ப விண்ணப்பம் பண்ண அப்படின்றத எழுதணும். விண்ணப்ப எண்ணினுடைய ஐடி, அதாவது நீங்க உங்க வீட்டுக்கெல்லாம் வந்து ரெண்டு கேஸ் சிலிண்டர் இருக்கா, இல்லவே இல்லையா, நீ குடும்பத்துல வாழறியா வாழலையா, நீ ஒரு மனுஷன் தானா,
மேலும் வட சென்னை மாவட்ட தலைவர் சாய் எஸ் கே கண்ணன் அவர்களும், வடசென்னை மாவட்ட தலைவி சித்ரா அவர்களும், வடசென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் செயலாளர்
எல்லாத்தையும் எழுதிங்கன்னா நீங்க ஒரு ஆயிரம் ரூபா வேற அவன்கிட்ட கொடுத்துருப்பீங்க. அதையும் வாங்கிட்டு அவர் போயிருப்பார்.
ராஜேந்திரன் அவர்களும், வடசென்னை மாவட்ட பொருளாளர் ஸ்டன் செல்வா அவர்களும்,
ஒரு ஸ்லிப்பு கொடுத்துருப்பாரு. அந்த ஸ்லிப்ல இந்த விவரங்கள்லாம் எழுதிட்டு இவருக்கு ஒரு ஒரு சிலிண்டர் தான் இருந்தது. பாவம் ரொம்ப ஏழ்மையாகிறாரு.
தென்சென்னை மாவட்ட தலைவர் எஸ்.
அப்போ துட்டு கொடுத்தோன்னே இப்படிதான் எழுதுறாரு.
அண்ணாமலை அவர்களும், தென்சென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவி செல்வி அவர்களும்,
அதெல்லாம் எழுதிட்டு உங்களுக்கு ஒரு நம்பர் இருக்கும் மேலே, அந்த ஐடி நம்பரு. அந்த ஐடி நம்பரை எழுதுனா இது சும்மா ஒரு கற்பனைக்காக போட்டிருக்கோம்.
ராஜா மதுரை மாவட்ட தலைவர் அவர்களும், லூர்துசாமி மாநில தொழில்நுட்ப தலைவர் அவர்களும் கலந்து கொண்டு உடன் எஸ்.
நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பதுன்னு. விண்ணப்பம் செஞ்ச இடம் எங்கே பண்ணியிருக்கீங்க? அண்ணா நகர் வட்டார ரேஷன் அலுவலகத்தில் நான் விண்ணப்பித்திருந்தேன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ரேஷன் கார்டு வரல. ரெண்டாயிரத்தி ஐந்து உரிமை, அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு ஆறு ஒன்றின் கீழ் பின்வரும் தகவலை தங்களுக்கு தாங்கள் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆர். வேணுகோபால் செய்தி தொடர்பாளர் மற்றும் பிரமுகர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள் அனைவரும் கலந்து சிறப்பித்தார்கள்.
என்னென்ன தகவல் கேட்க போகிறோம்ன்றதை நம்ம எழுத போகிறோம். போடுங்க. இப்போ எனது விண்ணப்ப எண் போட்டாச்சு இல்லையா, நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுடன் தொடர்புடைய ரேஷன் அட்டை வழங்க தாமதமானதற்கான காரணம் என்ன, என்ன காரணத்தினால எனக்கு தாமதமாச்சு? அடுத்தது தற்போது வரை என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன? இந்த ஃபைல் நோட்டிங் சொல்லுவாங்க. உங்களுடைய இது போன உடனே அது ஃபைல் நோட்டிங் பண்ணி வச்சிருப்பாங்க. அதில் மேலதிகாரிகளுடைய பரிந்துரை, நிலை அறிக்கை போன்ற ஆவண நகல்களை கேட்கணும். நீங்கள் என் ரேஷன் அட்டை எப்பொழுது வழங்கப்படும் என துறையின் திட்டமிடுதல் உள்ளதா? எப்போ தரப்போறீங்க தரப்போறீங்கன்னு ஏதாவது திட்டம் வச்சிருக்கிறீங்க இல்லையா, எந்த டேட்டில் தரப்போறீங்க, எந்த மாதம் அப்படின்றத அது சொல்லுது. நான் இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பதிவு செய்ததற்கு பிறகு எத்தனை நபர்களுக்கு ரேஷன் அட்டை வழங்கப்பட்டிருக்கிறது என்ற பட்டியல் தரவும். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் துட்டு தராத வரைக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். துட்டு கொடுத்ததெல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்கும். ஆனால் அவன் என்ன பண்ணியிருப்பான், ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்பான் அதை. இப்போ இந்த கேள்வி நீங்கள் கேட்ட உடனே என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த பதிலை கொடுத்தீங்கன்னா அவன் மாட்டிக்குவான். அப்போ மாட்டிக்காததுக்கு என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ரேஷன் கார்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவான். அண்ணனுக்கு வரும் ஃபோனு, அண்ணா பழனிண்ணா ரேஷன் கார்டு போட்டிருந்தீங்க பொழுது ஏன் வாங்காமல் இருக்கீங்க, எப்பயோ தயாராகி ரெடி ஆகுதா, இது வரைக்கும் ரெடியாக இருந்திருக்காது. இந்த கேள்வி கேட்ட உடனே அண்ணனுக்கு ஃபோன் வரும். அதுதான் ஃபோன் நம்பர்லாம் எழுத சொல்கிறோம், மெயில் ஐடிலாம் ஃபோன் நம்பர்லாம் எழுத சொல்கிறோம். ஃபோனை போட்டு அண்ணனை வந்து மரியாதையோடைய வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அண்ணனுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. இது வரைக்கும் ஏன் கொடுக்கலன்னா அஞ்சாயிரம் ரூபா லஞ்சம் கேட்டிருப்போம், அது வரைக்கும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அண்ணனுக்கு ரேஷன் கார்டு ஓகே. அதுதான் அது. விண்ணப்பித்த எத்தனை நாட்களுக்குள் ரேஷன் அட்டை வழங்கப்பட வேண்டும் என்று அரசின் விதிமுறை வழங்கவும். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. இதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்கள் கொடுத்தாலுமே ஒன்று கொடுப்பேன் கொடுக்க மாட்டேன். சேவை பெறும் உரிமை சட்டம்னு ஒன்று இருக்கு, ஆனால் அமல்படுத்தலை. அந்த சேவை பெறும் உரிமை சட்டத்தின்படி முப்பது நாட்களுக்குள்ள உங்களுடைய மனுக்கு அவங்க பதில் கொடுத்து ஆக வேண்டும்.
இல்லை என்ன சேவை நீங்கள் கேட்டீங்களோ, என்ன சர்வீஸ் கேட்டீங்களோ அந்த சர்வீஸ் அவங்க கொடுத்தாகணும். அது அரசாங்கத்துடைய கடமை. அப்போ இந்த கேள்வியை தான் அங்கே வச்சிருக்கிறோம். விண்ணப்பித்த எத்தனை நாட்களுக்குள் ரேஷன் அட்டை வழங்கப்பட வேண்டும் என்று அரசின் விதிமுறையை வழங்கணும். அதில் கொடுத்துருக்கான் முப்பது நாளில் தரணும்னு. ஆனால் முப்பது நாளில் தரணும் தரமாட்டான். அப்போ கேட்டிங்கன்னா இதெல்லாம் அவனுக்கு அடி. இந்த செயல்முறைக்கு பொறுப்பான அதிகாரியின் பெயர், பதவி, அலுவலக முகவரி மற்றும் தொடர்பு எண். எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் கன்சர்ன் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அந்த கன்சர்ன் ஆஃபீஸர்ஸ் வந்து ஃபைலை பார்த்துட்டு இத்தனை நாளுக்குள்ள அனுப்பணும், யார் கேட்டார், என்ன விண்ணப்பம், கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லி அதை பார்த்துட்டு அவங்களுக்கு சாங்ஷன் பண்ணுவாங்க. அப்போ அந்த சாங்ஷன் பண்ணக்கூடிய அந்த அதிகாரி யார், அவருடைய பதவி என்ன, எந்த அட்ரஸ்ன்றதை தொடர்பு எண், அவருடைய ஃபோன் நம்பர் முதல் கொண்டு நீங்கள் கேட்கணும். ஃபோன் நம்பர் அவர்தாச்சே நமக்கு தரலாமான்னு கேட்டக்கூடாது. ஃபோன் நம்பர் அவரது இல்லை, டிபார்ட்மெண்ட்டு. எந்த அதிகாரியாக இருந்தாலும் அதிகாரி தான் மாறுவாரே தவிர ஃபோன் நம்பர் மாறாது. ஏனென்றால் அது டிபார்ட்மெண்ட்டுக்கு உரியது. அந்த நம்பர் வந்து அடுத்த ஏஇ வந்தாலும் ஜேஇ வந்தாலும் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் வந்தாலும் கலெக்டர் வந்தாலும் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளணும்.
ஃபோனே ஒர்க் பண்ண மாட்டேங்குது சார். கொஞ்சம் எடுத்து வச்சிடறானுங்க சார். ஃபோன் பண்ணால் கூட.
அப்படிங்களா?
ஆமாம் சார்.
அதுக்கும் வேற வழி இருக்குது சொல்கிறோம் உங்களுக்கு.
ஆ.
நெக்ஸ்ட், ஆர்டிஐ கட்டணம் வந்துடுச்சு.
ஃபோனை எடுக்கவும் மாட்றாங்க.
இதை போட்டுட்டீங்க. இந்த மனுவை நகலாக தயாரித்து ஒரு நகலை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து பதிலை வந்து என்ன பண்ணணும், சம்மந்தப்பட்ட ரேஷன் கடைக்கு அனுப்பணும். இணையதளத்தில் பண்ணணும்னா என்ன அட்ரஸ்ன்னு கொடுத்துருக்குறோம். முன்னேற்றம் காணலைன்னா முப்பது நாளில் என்ன பண்ணணும், பத்தொம்போது ஒன்றில் மேல்முறையீடு செய்யணும். இப்போ பத்தொம்போது இப்போ ஒருத்தர் கேட்டாங்க இல்லைங்களா, ஆறு ஒன்றுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்களா? இப்போ ஆறு ஒன்றுக்கான விண்ணப்பம் தான் இது. சரிங்களா? என்ன மணியாவது ஒன்றே கால். லன்ச் டைம் முடிச்சுட்டு ஆரம்பிக்கலான்றீங்களா? ஆ அப்படிங்களா? அன்பான வேண்டுகோள்.